ராமானுஜரின் ஆயிரமாவது பிறந்த நாளை முன்னிட்டு நடைபெறவுள்ள ரத யாத்திரை சென்னை திருவல்லிக்கேணியில் வரும் புதன்கிழமை தொடங்குகிறது. லிப்கோ அறக்கட்டளை சார்பில் நடைபெறும் இந்த ரத யாத்திரையை ஆந்திர மாநில ஆளுநர் E S L Narasimhan, Bharatiya Janata கட்சியைச் சேர்ந்த மாநிலங்களவை உறுப்பினர் இல கணேசன் ஆகியோர் தொடங்கி வைக்க உள்ளனர். இந்த நிகழ்ச்சியின் ஒருங்கிணைப்பாளர் ராதா விஜயசாரதி சென்னையில் இன்று செய்தியாளர்களிடம் இதனை தெரிவித்தார். ரத யாத்திரை ராமானுஜ தரிசனம் என்ற பெயரில் இது நடைபெறும் என்றும் தமிழகம் மட்டுமல்லாது நாட்டின் பல்வேறு பகுதிகளுக்கும் ரத யாத்திரை செல்லும் என்றும் அவர் கூறினார்.
இந்த புக்ஸுமா?
இதெல்லாம் ரத யாத்திரை ராமானுஜ தரிசனம். இந்த ரத யாத்திரைன்றது சென்னை சுற்றிமுள்ள எல்லா பகுதிகளிலும் தமிழகம் எங்கும் உலாவர இருக்கிறது. இது தமிழகம் மட்டும் இல்லாமல் திருப்பதி ஆந்திர பிரதேசம், மேல்கோட்டை திருநாராயணபுரம் என்னும் கர்நாடகத்திலும் உலாவர இருக்கிறது. இது கிட்டத்தட்ட நூற்றி எட்டு நாட்கள் இந்த தெற்கு மாவட்டங்களிலும் தெற்கு மாநிலங்களிலும் உலாவரும். அந்தந்த நிகழ்வுகள் அந்தந்த இடத்தை சேர்வ சேர்வதற்கு ஒப்பாக அந்த அங்கங்க நிகழ்வுகளை ஏற்பாடு செய்துள்ளோம். பஜனைகள், ஆன்மீக சொற்பொழிவுகள் இதெல்லாம் இந்த ரதத்தை தொடர்ந்து நடக்க உள்ளது. ஆன்மீக கண்காட்சி அற்புத ராமானுஜர் சென்னை தீவுத்தடலில் ஏப்ரல் இருபத்தி ரெண்டு முதல் மே ஐந்தாம் தேதி வரை ஐம்பது விதமாக அவரோட வாழ்க்கை சரித்திரத்தை விரிவாக எடுத்து பறைசாற்ற உள்ளோம். அவர் பிறப்பில் இருந்து பரமபதம் அடைந்த வரையில் இந்த ஐம்பது நிலைகளிலும் அவருடைய வாழ்க்கை சரித்திரம் விரிவாக சொல்லப்படும். இதில் சொற்பொழிவுகள், பஜனைகள், கலை நிகழ்ச்சிகள் முதலான அனைத்து ஆன்மீக சிந்தனைகளும் நடைபெற உள்ளது. எல்லாத்துக்கும் முத்தாய்ப்பாக உலக மாநாடு ஜெகத்தாச்சாரியன் பகவத் ராமானுஜர் என்ற ஒரு கட்டுரை போட்டியை ஏற்பாடு செய்துள்ளோம். ஆஸ்திக அன்பர்கள், உலகம் எங்கும் இருக்கும் ஆஸ்திக ஆஸ்திக அன்பர்கள் பகவத் ராமானுஜரை பற்றிய கட்டுரையை இரவை இருபது பக்கம் குறையாமல் எழுதி எங்களுக்கு அனுப்பி வைக்குமாறு கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அதற்கான பதிவுகள் ஏற்கனவே வந்து சேர்ந்துள்ளது. அதனோட ஏற்பாடை மெட்ராஸ் யூனிவர்சிட்டி சென்டனரி ஆடிட்டோரியத்தில் மே ஏழாம் தேதி நடக்க உள்ளது. விஷ்ணு சஹஸ்ரநாமம் பாராயணம், ஓம் நமோ நாராயணா என்ற மூல மந்திர பாராயணமும், ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ என்ற பாராயணமும் மெட்ராஸ் யூனிவர்சிட்டி எதிரில் உள்ள மெரினா பீச் கடற்கரையை ஒட்டி சார்ந்துள்ள இடத்தில் நடைபெற்று ஊர்வலமாக பார்த்தசாரதி கோயில் சென்றடைய ஏற்பாடு செய்துள்ளோம்.